Hi guys, வணக்கம். இது உங்கள் rading with raj. இன்னைக்கு தமாக்கா முடிஞ்சாச்சு. இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டினுடைய புட் ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து எஸ்எல் எட்டு ஒரு ஃபைவ் பாயிண்ட் எஸ்எல் எட்டு ஆச்சு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது எயிட்டி சிக்ஸ்ல நான் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். நான் போஸ்ட் பண்றேன் உங்களுக்கு என்ட்ரி லெவல்ஸும் எக்ஸிட் லெவலும். எயிட்டி சிக்ஸ்லேருந்து ஒன் ஜீரோ சிக்ஸ் ருபீஸ் வரையும் அது டோட்டல் டார்கெட். பர்ஃபெக்டான ஸ்கேல்பிங், ட்ரெண்ட் your ஃப்ரெண்ட்ன்ற ஒரு மெத்தடுக்குள்ள எப்பவுமே வாங்க. உங்களுடைய லைஃப் மாறணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கத்துக்கணும். எப்படி என்ட்ரிஸ் ஆகுது, ஏன் கேப் டவுன் உருவாச்சு. இன்னைக்கு news base market, Monday market full and full news base market. அதே மாதிரி பார்க்கும்போது ஃப்ரைடே ரைட்டர்ஸ் மார்க்கெட் சொல்லுவாங்க, செல்லர் மார்க்கெட் சொல்லுவாங்க. அப்போ செல்லர் மார்க்கெட்ல பொறுத்தவரையும் மார்க்கெட்ல ரைட் பண்ணிருக்காங்கன்னா எவ்வளவு ஸ்ட்ரென்த்ல ரைட் பண்ணிருக்காங்கன்னு பொறுத்து நியூஸ் பேஸை பொறுத்து தான் மார்க்கெட் ஆகப்படுது, ஓப்பன் ஆகும். அப்போ எந்த பிரீமியம் எந்த இன்க்ரீஸ் ஆகுன்றது உங்களுடைய பர்சனல் ஸ்ட்ராட்டஜி. நீங்க கத்துக்கணும்னா டைம்ல கத்துங்க. கூடிய விரைவில் நான் எஸ்எல்என்டி ஸ்ட்ராட்டஜி நான் பண்றேன். நீங்க டைம் கிடைக்கல இல்லைன்னா நான் அதை அப்டேட் பண்ணிடுவேன். அதுக்கு முன்னாடி லைவ் செஷன் ஜாயின் பண்ணாதுங்க. மார்னிங் டெய்லி கிரீன் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க கீழே போங்க. நீங்க உள்ள போனீங்கன்னா லெவல்ஸ் இருக்கும். அந்த லெவல்ஸ்குள்ள போனீங்கன்னா மார்னிங் டெய்லி கிரீன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்க போயிட்டு கொடுத்து நீங்க அது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோட சேர்ந்து மார்னிங்ல ஸ்கேல்பிங் பண்றதுக்கு நீங்க ரெடியா இருங்க. எஜுகேஷன் ஒரு லேர்னிங் ஃபுல் அண்ட் ஃபுல் டோட்டலா உங்களுக்கு கொடுக்க போறேன். எந்த பேஸ்ல பண்ண போறோம், எந்த டார்கெட் ஏன் அந்த அளவுக்கான ஹிட் ஆகுது அப்படின்றத பர்ஃபெக்டா நான் அடிச்சு சொல்லியிருப்பேன். நான் அந்த இடத்துல நான் சேலஞ்சிங் பண்ணிருப்பேன். என்னோட பிரீமியம் அதுக்கு மேல போகும்போது அந்த டார்கெட் எப்படி அடையுது அப்படின்ற விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனா என்னுடைய மார்னிங் டெய்லி கிரீன்ல ஜாயின் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. பட்டது போதும். இதுவரையும் எல்லா விஷயங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. இனிமேல் வர காலங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். பொங்கல் போயிருக்கு, எல்லா விஷயங்களும் நல்லபடியா அமையட்டும். பொங்கல் பொங்கல் போகலா ஒரு பொலிட்டிக்கலா சரி, எந்த விஷயங்களாலும் சரி, நீங்க அந்த இடத்துல கரியரை அப்கிரேட் பண்ணணும்னா ட்ரேடிங்ல அதே சப்ஜெக்ட் தான். ட்ரேடிங்ல நீங்க எப்படி அப்கிரேட் பண்ற விஷயங்களை பொங்கல் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு உறுதிமொழி எடுங்க, இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்றதுக்காக எல்லா வாழ்க்கையும் நல்லபடியா அமைய எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஹாப்பியா இருங்க. So much bye bye. Join பண்றது ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.
Eighty eight eighty nine sharp அடிக்கணும் ஒரு கேண்டல். எயிட்டி சிக்ஸில் நம்ம லெவல்ஸை நோட் பண்ணியிருந்தோம். Eighty six to eighty eight வரையும் போயிருக்கான். த்ரீ பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் பண்ணியிருக்கான். இது ஒன் ஜீரோ ஃபோர் ருபீஸ் வரையும் போகணும். தைரியமாக ஹோல்டு பண்ணுங்க. இந்த கேண்டல் முடிஞ்ச பின்னால உங்களோட ஸ்டாப் லாஸ் பொறுத்தவரையும் நூற்றி எண்பது ரூபாயில் உங்களோட ஸ்டாப் லாஸ் ட்ரைல் பண்ணிக்கணும். ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் கொண்டு வரணும். நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா போயிட்டு இருக்கு, எண்பத்தி எட்டு ரூபா போயிட்டு இருக்கு. Eighty eight ninety come on sir, ஷார்ப்பாக இறங்கும், ஷார்ப்பாக இறங்கும். நைன்டி ருபீஸ் போயிட்டு இருக்கு. Ninety one ninety two super super. உங்களோட ஸ்டாப் லாஸை கேன்சல் பண்ணிக்கோங்க. ஸ்பீடாக அடிக்கும் உங்களோட ஸ்டாப் லாஸ். இல்லைன்னா உங்களோட ஸ்டாப் லாஸ் எயிட்டி ஒன் ருபீஸ்ல ட்ரையல் பண்ணி கொண்டு வந்துருங்க. Ninety one ninety four ninety four ninety five super. One zero four rupees வரையும் தைரியமா ஹோல்டு பண்ணுங்க. ஒன் ஜீரோ ஃபோர் ருபீஸ் நூத்தி நாலு ரூபா வரையும் ஷார்ப்பா அடிக்கும். Ninety five ninety six ninety seven hundred hundred super hundred நூத்தி நாலு ரூபா. இன்னும் நாலு பாயிண்ட் இருக்கு.
One zero one super. நூத்தி ஒரு ரூபா வரையும் போயிருக்கு. அங்கிருந்து ஒரு அஞ்சு பாயிண்ட் நம்மளுக்கு மிஸ் ஆயிருக்கு. அஞ்சு பாயிண்ட் அது டெஃபினெட்லாம் அவன் நூத்தி நாலு ரூபாயை ஒன் டைம் ஆவது அவன் அன் பண்ணியே தீரணும். நான் இதுல சேலஞ்சோட சொல்லுவேன். என் ஏரியாக்குள்ள வந்துட்டான்னா அந்த ஏரியா அவன் தொட்டே ஆகணும். என்னோட ஸ்ட்ராட்டஜியோட பவர் அந்த மாதிரி. One zero two, one zero three, one zero four, one zero five. Target done bro. Target exact done, exact done. One zero four rupees exact done. முடிஞ்சு கதை முடிஞ்சா? ஒன் ஜீரோ ஃபோர் ருபீஸ் இட்டா? இப்போ சொல்லுங்க சார், கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் ப்ளீஸ். இப்போ மென்ஷன் பண்ணலாமே தாராளமா சார், மென்ஷன் பண்ணுங்க சார். டார்கெட் முடிஞ்சாச்சு. பர்ஃபெக்ட் லெவல் எயிட் பண்ணியிருக்கான். One zero four, one zero five. அவன் ஒன் ஜீரோ டுவெல் ருபீஸ் வரையும் சான்சஸ் இருக்கு. ஒன் ஜீரோ ஃபோர் நம்ம டார்கெட் இட்டுனா வெளியே வந்துடணும். இப்போ உங்க ஃபீட்பேக் கொடுக்கலாமா தைரியமா? டன். எப்படி இருந்துச்சு லைவ்? ரெண்டு எஸ்எல் அடிச்சாலும் நம்ம அடிச்சிட்டுமா? நம்ம டார்கெட் டிஸ் பண்ணிட்டுமா? நம்ம டார்கெட் முடிச்சிட்டுமா? கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ, இப்போ பண்ணுங்க. Nice nice, fantastic. Mention பண்ணலாம் சார், உங்களோட விஷயம் மென்ஷன் பண்ணலாம். Super sir, super sir, all done sir. Thank you, thank you so much. வேற யார்? Thank you, thank you ji, thank you. You are the great. Thank you sir, thank you. Mention பண்ணுங்க சார். நம்ம சொன்னோம் இல்லையா, கரெக்டா ஒன் ஜீரோ ஃபோர் ருபீஸ் அடிக்கணும்னா கரெக்டா பின் டிராப்ல ஒன் ஜீரோ ஃபோர் ருபீஸ் அவன் அடிச்சுட்டு அங்கிருந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கான். ஓகேங்களா? இப்போ பண்ணலாமே. You are the great. நன்றி சலைவா. Super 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 ji. Thank you sir, thank you. Done done. Thank you so much, thank you so much. Super super. வேற யார்? Done bro. நம்ம லைவ் செஷன் பிரோஜனமா இருக்கா இல்லையான்னு அது டெக்ஸ்ட் பண்ணுங்க சார், ஃபீட்பேக் கொடுங்க ப்ளீஸ். நம்ம லைவ் செஷன்ல நீங்க தைரியமா இருக்கீங்களா இல்லையா? நான் சொன்ன மாதிரி twenty five thousand five hundred touch பண்ணுவான்னு சொன்னேன். டச் பண்ணிட்டானா? டச் பண்ணிட்டானா? நான் சொன்ன நூத்தி நாலு ரூபாய்க்கு மேல டிராவல் ஆவான், இவன் நூத்தி பன்னிரெண்டு ரூபா வரையும் போகுவான்னு. ரைட்டா? நூத்தி மூணு, நூத்தி நாலு, நூத்தி அஞ்சு இவன் பாட்டுக்கு அடிச்சு உடைச்சிட்டு இருக்கான். அகைன் என்ட்ரி எல்லாம் இல்ல சார். ஹோல்டு பண்றவங்க ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு ஹோல்டு பண்ணுங்க. தைரியமா இருக்கிறவங்க ஹோல்டு பண்ணுங்க, ப்ராப்ளமே கிடையாது. நீங்க எவ்வளோ தைரியமா இருக்கிறீங்களோ அவ்வளோ அவ்வளோ மார்க்கெட் நல்லா கொடுக்கும். Always great. Live session உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கா? நார்மல் மக்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா? என்னோட கட்டாயத்தினால நான் இதை நான் ப்ரீமியம் பண்ணியிருக்கேன் என்னுடைய மெம்பர்ஷிப்காக. ஏன்னா ஸ்ட்ரைக் வந்திருக்கு, இன்னும் ஒரே ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா முடிஞ்சுச்சு கதை, சோலி முடிஞ்சிச்சு என்னோட சேனல். ஏன்னா அத்தனை கம அத்தனை விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப அதிகம்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு தைரியமா இருக்கும், தெரியாதவங்களும் கத்துக்குவாங்க லைவ்ல என்னென்ன செய்யறதுன்ட்டு. ஃபீட்பேக் கொடுங்க ப்ரோ, ஃபீட்பேக் ப்ளீஸ். லைக்ஸ் கூட இல்லையா ப்ரோ? நான் சொன்ன மாதிரி one zero four one zero five rupees போயிட்டு இருக்கா. நூத்தி பன்னிரெண்டு ரூபா வரையும் ஷார்ப்பா ஒரு கேண்டல் அடிக்கணும், நூத்தி பன்னிரெண்டு ரூபா வரையும். ஓகேங்களா? ஆனா நம்மளோட டார்கெட் நூத்தி நாலு ரூபான்னு சொன்னேன். நூத்தி நாலு ரூபானா நூத்தி நாலு ரூபா பின் டிராப்ல அடிச்சு முடிச்சிருக்கான். Today profit thirty four thousand sir. Thank you so much. Great Subramaniam, super sir. Sir Dhan trading account யார் யாருக்கிட்ட இல்லையோ தன் ட்ரேடிங் அக்கௌண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மெயின் சேனல் உள்ள போங்க. தன் ட்ரேடிங் அக்கௌண்ட்டை மென்ஷன் பண்ணியிருப்பேன், நீங்க அது மூலமா லிங்க் மூலமா ஓப்பன் பண்ணிக்க. நல்ல சூப்பர் சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்கு சார். நிறைய விஷயங்கள் அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லா ட்ரேடிங் அக்கௌண்ட்டை விட இது நான் யூஸ் பண்ணக்கூடியது ஈஸி மெத்தடா இருக்கும், உங்களுக்கு ஸ்கேல்பிங்க்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? சூப்பரா சூப்பரா டார்கெட் போயிட்டு இருக்கா, நூத்தி பன்னிரெண்டு ரூபா நோக்கி போயிட்டு இருக்கா. ஓகே, இப்போ ஃபீட்பேக் கொடுக்கலாமே, தாராளமாக கொடுக்கலாமே. சொல்லுங்க ப்ரோ. அவ்வளோதானா? Thank you so much, thank you so much. போதும் சார், பரவாயில்ல. ஃபீட்பேக் கொடுக்க விருப்பம் இல்லாதவங்க கொடுக்க வேண்டாம், பிரச்சனை இல்லை நமக்கு. ஓகேங்களா? பரவாயில்ல. Thank you, thank you so much sir. Thank you everyone, thank you. நாளைக்கு பார்க்கலாம். Thank you bro. எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லாமே ஈசனுக்கு, எல்லா பிரபஞ்ச சக்தியோட துணை. Thank you sir, thank you so much. முடிச்சுக்கலாமா? லைவ் முடிச்சுக்கலாமா? Thank you. சூப்பர்ண்ணா, சூப்பர். நன்றி சார், நன்றி ப்ரோ, நன்றி. Thank you, thank you so much. Bye bye, bye.